காத்திருக்கும் மனம்தான் கடைசியில் மிகப்பெரிய பரிசை பெறும். வாழ்க்கையில் காத்திருப்பது கடினமான ஒன்று. செயல் இல்லாமல் இருப்பது போல தெரியும் அந்த காத்திருப்பு. உண்மையில் மனிதனை உள்ளுக்குள் முழுமையாக மாற்றும் ஒரு பயணம்தான் அந்த காத்திருப்பு. பலர் இந்த இடத்தில்தான் முறிந்து போகிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உடனடியாக பதில் கிடைக்க வேண்டும், உடனடியாக மாற்றம் கிடைக்க வேண்டும், உடனடியான சந்தோஷம் கிடைக்க வேண்டும். ஆனால் வாழ்க்கையோ அப்படி இல்லை. உண்மையான மாற்றங்கள் மெதுவாக தான் வரும். நீ காத்திருப்பதை உனக்குள் ஒரு அமைதி உருவாகும் பொழுது நீ நிச்சயம் காண்பாய். அந்த அமைதியில் வெளியில் தெரியாது, ஆனால் அது உன்னை உள்ளுக்குள் வலிமைப்படுத்தும். முன்பு உன்னை பதட்டப்படுத்திய விஷயங்கள் இப்பொழுது உன்னை அமைதியாக விட்டு செல்லும். இதுதான் நீ வளர்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதற்கான அடையாளம். பல நேரங்களில் நீ காத்திருப்பதை தோல்வி என்று நினைப்பாய். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு காலம் எடுக்கின்றது, என்னுடைய வாழ்க்கை ஏன் இப்படியே நிற்கின்றது என்று உன் மனம் கேள்வி கேட்கும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நீ நிற்கவில்லை, அனைத்திற்குமே தயார்படுத்தப்படுகின்றாய். வெளியில் எதுவும் செய்வதில்லை போலதான் விதை மண்ணுக்குள் இருக்கும் பொழுது தோணுகின்றது. அந்த இருளுக்குள் தான் அது வேர்களை உருவாக்குகின்றது. அந்த வேர்கள் வலுவாக இல்லை என்றால் மேலே வளர்ந்தாலும் அது சாய்ந்துவிடும் அல்லவா? அப்படித்தானே வாழ்க்கையும். இந்த காத்திருப்பு காலம் உன் வேர்கள் வளர்கிற காலம். நீ பொறுமையாக கற்றுக்கொள்ளும் காலம், அமைதியை கற்றுக்கொள்ளும் காலம். எதை விட வேண்டும், எதை பிடித்து கொள்ள வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டிருக்கின்றாய். முன்பு எல்லாவற்றிற்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் உனக்கு இருந்தது. இப்பொழுது சில விஷயங்களை அமைதியாக கடந்து போகின்றாய். அதுதான் உன்னுடைய உயர்வு. காத்திருக்கும் மனிதன் பலவீனமானவன் அல்ல, வலிமை பெற்றவன். அவன் நம்பிக்கையை கைவிடாமல் அவசரத்தை கைவிடுகின்றான். வாழ்க்கையில் சரியான தருணம் நீ அழுத்தம் கொடுக்கும் பொழுது வராது, நீ முழுமையாக தயாரான பொழுதுதான் வரும். அந்த நாளில் நீ சொல்வாய், இந்த தாமதம் அவசியமானதுதான், இந்த அமைதி தேவையானதுதான், இந்த காத்திருப்பு தானே என்னை இப்படி உருவாக்கி இருக்கின்றது. இன்று நீ காத்திருக்கின்றாய் என்றால் நாளை நீ மிகவும் உறுதியாக நிற்பாய். இன்று உனக்கு பதில் இல்லை என்றால் அந்த பதில் உன்னை மாற்றிக் கொண்டிருக்கின்றது. அவசரம் வேண்டாம், பயம் வேண்டாம். உன்னை சுமக்க தயாராக தான் இந்த வாழ்க்கை உன்னை அமைதியாக உருவாக்கி கொண்டிருக்கின்றது. 2 மணி நேரத்திலேயே மிகப்பெரிய நன்மையை நீ பரிசாக பெறப்போகின்ற. அதற்கு மிக முக்கியமான காரணம் அவசரப்பட்டதால் அல்ல, நீ நிதானமாக செயல்பட்டதால், சிந்தித்து செயல்பட்டதால் உனக்கு கிடைத்திருக்கின்றது.
யாரையெல்லாம் கண்டு பதட்டப்பட்டாயோ, அஞ்சி நடுங்கினாயோ, அவர்கள் சொல்வதையெல்லாம் முழு உண்மை என நம்பினாயோ, அவர்களுடைய இந்த மாயைகள் எல்லாமே ஒரு போலி தோற்றம் என்பதை இப்பொழுது நீ உணர்ந்ததன் காரணமாக இந்த பரிசு உன்னை தேடி இப்பொழுது வந்திருக்கின்றது. இவ்வளவு நாள் நீ கேட்டும் கிடைக்காதது இப்பொழுது உன் கரத்தில் கிடைக்கின்றது என்றால் அதற்கு நீ தகுதியை பெற்றிருக்கின்றாய். என்ன தகுதி அது? அழகு இருக்க வேண்டுமா? பணம் இருக்க வேண்டுமா? என்ன இருக்க வேண்டும்? என்ன தகுதி அந்த பரிசை பெறுவதற்கு? ஒரே ஒரு தகுதிதான், உன்னுள் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற அந்த உள் மாற்றம். அது எது சம்பந்தப்பட்டது? பிறரை கண்டு இனி பயப்பட வேண்டாம், நிதானமாக நம் வேலையை செய்தால் போதும். பிறர் யாரும் நம்முடைய முடிவுகளை தீர்மானிக்க முடியாது, நிர்ணயிக்க முடியாது. நமக்கான தீர்வுகளையும் முடிவுகளையும் நாம் தான் எடுக்க வேண்டும். நமக்கான உரிமையை பிறரிடத்தில் அதிகமாக கொடுத்து அவதிக்கு உட்படக்கூடாது என்ற உண்மையை எல்லாம் நீ பெற்றதன் தகுதிதான் இப்பொழுது இந்த பரிசு நன்மையாக உன் கரத்தில் வந்து கிடைக்கும். இனி எல்லாமே மிகவும் சிறப்பாக நடக்கும் உன் வாழ்க்கையில்.